வணக்கம் என் அன்பான முருக பக்தர்களே, முருகனின் பாதங்களில் பக்தி, உங்கள் வாழ்வில் ஒளி. இது உங்கள் Arunagiri சேனல். முருகன் அருளை நாடும் ஒரு தெய்வீக பயணத்தின் தொடக்கம். இங்கு ஒவ்வொரு வீடியோவும் உங்களை முருகனின் அருளோடு நெருக்கமாக இணைக்கும் ஓர் ஆனந்த அனுபவம். தமிழ் புத்தாண்டு தொடங்கும் இந்த நாள் முருகனின் பரிசுகளை நம்ம வாழ்க்கையில் வரவேற்க ஒரு சிறந்த தருணம். நாளை சித்திரை 1 துவக்கங்களுக்கான நாள். இன்று செய்யும் எந்த ஒரு சிந்தனையும் செயலும் வருடம் முழுக்க உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும். இந்த நாளில் முருகனிடம் நீங்கள் கேட்பது மட்டுமல்ல, அவர் உங்களிடம் என்ன சொல்ல வருகிறார் என்பதையும் கேட்க வேண்டும். முருகனை அழைப்பது எப்படி? தியானத்தின் போது வரும் அமைதி, ஒருவரின் வார்த்தையில் எட்டும் அருளின் சின்னம், இவை அனைத்தும் முருகன் உங்களை ஒரு புதிய பாதைக்குள் அழைக்கும் அழைப்பு. அந்த பாதையை ஏற்க இன்று ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். பின்வரும் ஸ்கிரீனில் இருக்கும் ஸ்ரீ சண்முக காயத்ரி மந்திரத்தை நாளை சித்திரை 1 அன்று 21 முறை சொல்லுங்கள். இந்த பக்தி நிறைந்த தமிழ் புத்தாண்டு அன்று கனி காண்பது என்பது ஒரு புண்ணியமான அனுபவம் மட்டுமல்ல, அது முருகப்பெருமானின் அருளை நாம் வரவேற்கும் தருணம். அதை எப்படி வீட்டிலேயே எளிமையாக செய்யலாம் என்பதை இப்போது பார்ப்போம். தாம்பலத்தில் கனி காணுவதற்கான பொருட்களை அழகாக அடுக்கி வைக்கலாம். பழங்கள் வாழைப்பழம், மாதுளைப்பழம், மாம்பழம், திராட்சை பழம், தயிர், நெய், வெல்லம். புத்தகம் கல்விக்கு அருளாக, தங்கம் வெள்ளி செல்வத்தின் குறியாக, கண்ணாடி நாம் நாமையே காணும் திரை, வேம்பு இலை, மிளகு, ஏலக்காய் ஆரோக்கியத்தை குறிக்கும், தீபம் ஒளியும் ஆனந்தமும். இவற்றை தெற்கு நோக்கி அல்லது கிழக்கு நோக்கி வைக்கலாம். கனி மேசையில் ஒரு கடவுள் படம், பொதுவாக விநாயகர் அல்லது மகாலட்சுமி வைத்து அர்ச்சிக்கலாம். கண்களை மூடி வைத்தபடி குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து தெய்வ நாமம் சொல்லி கனி காணலாம். கண்ணாடியில் தங்களை பார்த்த பின் பழங்கள் மற்றும் கனி பொருட்களை காண்பது வழக்கம். பின்னர் நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யலாம். முடிவில் குடும்பத்தினர்களுக்குள் இனிப்புகள் பகிர்ந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். தினமும் காலையில் ஓம் சரவணபவ 27 முறை சொல்லுங்கள். வாரம் ஒரு நாள் சஷ்டி விரதம் மேற்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு வெண்கல முருகர் படம் வைத்து உங்கள் பூஜை அறையை ஒளியூட்டுங்கள். இவை முருகனிடம் நீங்கள் சொல்வதல்ல, முருகன் உங்களுக்குள் பேச அனுமதிக்கிற வழிகள். முருகனின் வழிகாட்டல் என்பது ஒவ்வொரு நாளும் நம்மை ஒரு புதிய உயரத்திற்கு அழைத்துச் செல்லும் சக்தி. இந்த வீடியோ உங்கள் வழிகாட்டலாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஓம் முருகான் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.